மின்சக்தித்துறை சீர்திருத்தங்களை வெற்றிகரமாக செயல்படுத்துவதில் மத்திய பிரதேசம் முன்னிலை, மத்திய அரசு பாராட்டு. நாடு முழுவதும் சீரான மின் உற்பத்தி, மிகையான உற்பத்திக்காகவும் அவற்றை சிறப்பாக கையாளவும் வேண்டி மத்திய அரசு மின்சக்தித்துறை சீர்திருத்தங்களை செயல்படுத்தி வருகிறது. இதனால் நாடு முழுவதும் தமிழகம் உட்பட பல மாநிலங்களின் மின் வாரியங்கள் இப்போது கடனில் இருந்து மீண்டு சிறப்பாக நடைபோட தொடங்கியுள்ளன. பல மாநிலங்கள் மத்திய மின்சக்தி துறையின் வழிகாட்டுதலால் மிகை மின்சாரம் உற்பத்தி செய்வதுடன் தரமான மின்சாரம் உற்பத்தி செய்கின்றன. சரியான செலவின கோட்பாடுகளால் நஷ்டத்தில் இருந்தும் மீண்டு வருகின்றன. அந்த வகையில் மத்திய நிதி அமைச்சகத்தின் செலவினங்கள் துறை பரிந்துரைத்துள்ள மின்சக்தி துறை சீர்திருத்தங்களை செயல்படுத்துவதில் மத்திய பிரதேசம் முன்னிலை வகிக்கிறது. இந்த சீர்திருத்தங்களின் ஒரு பகுதியாக 2020 டிசம்பரிலிருந்து மின்சார மானியத்தை விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளுக்கே நேரடியாக செலுத்தும் செயல்முறையை ஒரு மாவட்டத்தில் அந்த மாநிலம் தொடங்கி வெற்றிகரமாக நடத்த தொடங்கியுள்ளது. இது மின்சக்தி துறையில் குறிப்பிடப்பட்டுள்ள 3 சீர்திருத்தங்களில் ஒன்றாகும். இந்த ஒன்றை மத்திய பிரதேசம் வெற்றிகரமாக செயல்படுத்தியுள்ளது. இதன் மூலம் மாநிலத்தின் மொத்த உள் உற்பத்தியில் 0.15% அளவிற்கு கூடுதல் நிதி ஆதாரங்களை திரட்டுவதற்கான தகுதியை அந்த மாநிலம் பெற்றுள்ளது. இதைத் தொடர்ந்து திறந்தவெளி சந்தைகளிலிருந்து ரூபாய் 1423 கோடியை கடனாக பெற்றுக் கொள்வதற்கான அனுமதியை மத்திய பிரதேசத்திற்கு செலவினங்கள் துறை வழங்கியுள்ளது. கோவிட்-19 பெரும் தொற்றை எதிர்த்து போராடி வரும் மாநில அரசுக்கு மிகவும் தேவையான நிதி ஆதாரங்கள் இந்த நடவடிக்கையின் மூலம் கிடைத்துள்ளன. செலவினங்கள் துறையால் வெளியிடப்பட்டுள்ள வழிகாட்டுதலின்படி மின்சக்தி துறையில் சீர்திருத்தங்களை மேற்கொள்ளும் மாநிலங்களுக்கு மொத்த மாநில உள் உற்பத்தியில் 0.25% வரை கூடுதல் நிதி ஆதாரங்களை திரட்டுவதற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.